சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே, சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே.
இருமுடி தாங்கி வர எனக்கு தலை தந்தாய், இருகரம் வணங்கிடவே இறைவா வரம் தந்தாய்.
இருமுடி தாங்கி வர எனக்கும் வர தந்தாய், இறைவன் வணங்கிடவே இறைவா வரம் தந்தாய்.
உன்னுருவை காண்பதற்கு எனக்கு இரு கண்கள் தந்தாய்.
உருவம் காண்பதற்கு எனக்கு இரு கண்கள் தந்தாய்.
இன்னிசை கேட்பதற்கு இரு செவி நீ கொடுத்தாய்.
இன்னிசை கேட்பதற்கு
இரு செவி நீ கொடுத்தாய். கொடுத்ததற்கு
நன்றி சொல்ல முடியவில்லையே,
இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே நெஞ்சமே.
சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே, சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே.
மரணம் கொல்வதற்கு திருவாய் வந்தவனே, மரணம் வெல்வதற்கு மணிமாலை தந்தவனே.
சரணம் சொல்வதற்கு திருவாய் தந்தவனே, மரணம் வெல்வதற்கு மணிமாலை அளித்தவனே.
மரமாய் போன என்னை மனிதனை மாற்றிடவே,
மரமாய் போன என்னை மனிதனை மாற்றிடவே,
உரமாய் மனதினிலே உன் சின்னம் பதித்தவனே. உரமாய் மனதினிலே உன் சின்னம் பதித்தவனே.
கொடுத்ததற்கு நன்றி சொல்ல முடியவில்லையே, இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே நெஞ்சமே. சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே, சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே.
பெருவழி கடப்பதற்கு பேதமை அழித்துவிட்டு பெருமாளை உனையடைய பாதபலம் தந்தவனே.
பெருவழி கடப்பதற்கு பெருமனம் தந்தவனே,
இருளான என் வாழ்க்கை ஒளி பெற்றிடவே, பெரும்படி ஏற்றி வைத்து பேரருள் புரிந்தவனே. பெரும்படி ஏற்றி வைத்து பேரருள் புரிந்தவனே. கொடுத்ததற்கு
நன்றி சொல்ல முடியவில்லையே, நீ அடுத்தடுத்து கேட்பதற்கு.
அஞ்சுதே நெஞ்சமே. சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே, சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சாமியே.
பிறவி பெருங்கடலை நீந்தியே கடப்பதற்கு உறவோ உன்னிடத்தில் உண்மையாய் வைத்திருந்தேன்.
பிறவி
மறவாத மணிகண்டா மங்களம் தருவாயே. பிறவா வரமளிக்க பகவானே அருள்வாயே. பிறவா வரமளிக்க பகவானே அருள்வாயே. கொடுத்ததற்கு நன்றி சொல்ல முடியவில்லையே. இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே நெஞ்சமே. சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சுவாமியே, சுவாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சுவாமியே, சுவாமியே.
இதே போல சுவாமி சரணம் இந்த அருமையான ஐயப்பன் பிறந்த நாளான நட்சத்திரம் மார்கழி நட்சத்திரத்துல சரவணன் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் திருமணம் வேண்டி அவர் காத்துட்டு இருக்காரு. ஐயன் அந்த மாங்கல்யத்தை சீக்கிரமா அந்த துணைவியார சீக்கிரமா அடுத்த உத்தரத்துக்குள்ளேயோ இல்லை இன்னொரு மூணு மாதம் ஆறு மாத காலத்துலையோ அவங்களுக்கு நல்ல ஒரு துணைவியாரை கொடுக்கணும்னு இந்த நல்ல நாளில் வேண்டி எங்கள் சபா துணைத் தலைவராக விளங்கக்கூடிய திரு வடிவேல் குருசாமி அவர்களின் மனைவிக்கு பதினாறாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரசவம். அந்த பிரசவம் வந்து சுப நிகழ் சுப பிரசவமாக நடக்கணும்னு ஐயப்பன் மணிகண்டனாகவும் அந்த அம்மையாருக்கு பிறக்கணும்னு அவங்க ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இந்த அனைவரோட சரணத்தோட ஒரு கூட்டு சரணம் சுவாமி நல்லபடியா அவங்களுக்கு சுப பிரசவம் ஆகணும்னு இந்த நல்ல கேட்டு திரு டி டி வெங்கடேசன், திரு பாஸ்கர் குருசாமி கொஞ்சம் முன்னாடி வாங்க, வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உத்தரக்காடு மார்க்கெட் ஐயப்ப பக்தர்கள் குருசாமியாக விளங்கக்கூடிய திரு பாஸ்கர் அண்ணனும் டி டி வெங்கடேசன் அவர்கள் திருக்கரங்களால் இந்த அனைவருக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர் கொஞ்சம் கொடுத்து உங்க கையால கொடுங்க. இதை வந்து திரு காஞ்சிபுரம் ராஜேந்திர குருசாமி பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டோம். அதே மாதிரி மோசூர் சேது குருசாமி அவங்களையும் இந்த நன்னாளில் வந்து இந்த வருஷம் ஃபுல்லா சேது குருசாமி மோசூர் இவங்க காஞ்சிபுரத்திலிருந்து வந்திருக்கும் திரு ராஜேந்திரன் குருசாமி அவர்களுக்கு ஹரிகர சுத பக்தசபா அறக்கட்டளை சார்பாக சங்க ஆலோசகர் பொருளாளர் கணேசன் குரு வாசு சாமி அவர்கள் சார்பாக ஒரு பொன்னாடையை போத்தி மகிழ்கிறோம். சுவாமி சரணமையப்பா. வேற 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 யார் சாமி போடணும்? வேற யார் போடணும்?
நாலு பேர் வந்துக்கிறாங்க.
ஆ இன்னொன்று இன்னொன்று என்ன போடணும்னா சொல்லுங்க உடனே. ஆ இந்த
சொல்றேன்.
காஞ்சிபுரம் ஸ்ரீ சபரிவாசன் பஜனை சபா சார்பாக எங்களது குருசாமி அவர்கள் இந்த சபாவின் குருசாமி அவர்களுக்கு இந்த பொன்னாடை போட்டுவார்கள். சுவாமி சுவாமி.
சரணமையப்பா, சரணமையப்பா.
வேணாம் வேணாம் குரு குரு குரு.